Washing machine ரிப்பேர்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். 5 டேஸ் கழிச்சு தான் வந்தாங்க. வந்துட்டு இல்லை இல்லை நல்லா தான் ஒர்க் ஆகுது பாருங்கள் தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. நான் இல்லை தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரீசெக் பண்ண சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இன்ஜினியரே ஒத்துக்கிட்டாரு, ஆமாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த மிஷினில் வருது சகஜம்தான், இது 1 மந்த் கழிச்சு கண்டிப்பாக ரிப்பேர் ஆகிடும், நான் உங்களுக்கு வேறு மாற்றியே தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு 2-3 விஷயம் செஞ்சேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல அந்த டிட்டர்ஜென்ட் கம்பார்ட்மெண்ட்டை நம்மளால் கழட்ட முடியாது, அது ஒரு மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்கும். அதை கழட்டி வாங்கி உப்பு கரை இந்த மாதிரி ஏதாவது கரைகள் அழுக்கு இருந்ததுன்னா அதை தேய்ச்சி க்ளீன் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க மாட்டி விட்டுருவாங்க. செகண்ட் விஷயம், அந்த வாஷிங் மிஷின் ஏதாவது குரூக்கடான ஏரியா, கொஞ்சம் சின்ன ஏரியாவில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை கீழே இறக்கி வச்சுட்டு க்ளீன் நாமளே க்ளீன் பண்ணி தரோம், நீங்கள் இறக்கி மட்டும் வச்சுட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன் வந்து வாஷிங் மிஷினில் சில ஏரியா நம்மளுக்கு தொடுறதுக்கு பயமாக இருக்கும், ஷாக் அடிக்குமோன்னு. அந்த ஏரியாவை அவங்களையே கொஞ்சம் தொடச்சி தர ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல மிஷின் சுத்த விட்டு ஓடுனதுக்கு அப்புறம் அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கூட கொடுங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக். பாய்.